வணக்கம். வகுப்பு 4 கணக்கு பயிற்சி நூல் அலகு 8 தகவல் செயலாக்கம். 6 ஆப்பிள்களை 2 தட்டுகளில் நிரப்புவதற்கான அனைத்து வழிகளையும் எழுதுக. இங்கே மொத்தம் 6 ஆப்பிள்கள் இருக்குது. இந்த 6 ஆப்பிளையும் 2 தட்டில் பிரித்து வைக்கணும். பிரித்து வச்சா எத்தனை வழிகளில் எழுதலாம் வைக்கலாம் அப்படின்றதான் இந்த கணக்கு. அப்போ என்ன பண்ணுறோன்னா, முதல் தட்டில் ஒரு ஆப்பிளும் அடுத்த தட்டில் 5 ஆப்பிளும் வைக்கிறோம். வச்சா 6 ஆப்பிள் வரும். இரண்டாவது வழி என்னென்னா, முதல் தட்டில் 2 ஆப்பிளும் இரண்டாவது தட்டில் 4 ஆப்பிளும் வைக்கிறோம். மூன்றாவது வழியில் 2 தட்டிலுமே 3 3 ஆப்பிள்கள் வச்சாலும் நமக்கு 6 ஆப்பிள் கிடைக்கும். நான்காவது வழியில் ஒரு தட்டில் 4 ஆப்பிளும் இன்னொரு தட்டில் 2 ஆப்பிள் வச்சாலும் 6 ஆப்பிள் கிடைக்கும். ஐந்தாவது வழியில் ஒரு தட்டில் ஒரு 5 ஆப்பிளும் இன்னொரு தட்டில் ஒரு ஆப்பிள் வைத்தாலும் நமக்கு 6 ஆப்பிள்கள் கிடைக்கும். 10 பென்சில்களும் 6 கூர்சீவிகளும் 2 பெட்டிகளில் உள்ளன. இந்த இரு பெட்டிகளிலிருந்து 8 பொருள்களை சேகரிக்கக்கூடிய வழிகளை பட்டியலிடுக. இங்கே 2 பெட்டிகள் இருக்குது. இந்த ஒரு பெட்டியில் வந்து 10 பென்சில் இருக்குது, இன்னொரு பெட்டியில் 6 கூர்சீவிகள் இருக்குது, அதாவது ஷார்ப்னர்ஸ். இந்த 2 பெட்டியில இருந்தும் பொருட்களை எடுக்கிறோம். எடுத்தால் நமக்கு 8 பொருள்கள் கிடைக்கணும். அப்படின்னா அப்போ எத்தனை வழிகளை இந்த பொருட்களை எடுக்கலாம்? முதல் வழி, முதல் பெட்டியிலிருந்து 5 பென்சிலையும் இரண்டாவது பெட்டியிலிருந்து 3 ஷார்ப்னரையும் எடுக்கிறோம். எடுத்தால் நமக்கு 8 பொருட்கள் கிடைக்கும். இரண்டாவது வழி, முதல் பெட்டியிலிருந்து 6 பென்சிலையும் ரெண்டாவது பெட்டியிலிருந்து 2 ஷார்ப்னரையும் எடுக்கிறோம். நமக்கு 8 பொருட்கள் கிடைக்கும். இதில் 7 பென்சில், இதில் ஒரு ஷார்ப்னர் எடுத்தாலும் 8 பொருட்கள் கிடைக்கும். 4 பென்சில் 4 ஷார்ப்னர் எடுத்தாலும் 8 பொருட்கள் கிடைக்கும். 3 பென்சில் 5 ஷார்ப்னர் எடுத்தாலும் 8 பொருட்கள் கிடைக்கும். 2 பென்சில் 6 ஷார்ப்னர் எடுத்தாலும் 8 பொருட்கள் கிடைக்கும். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. 7, 2, 9 ஆகிய எண்களை ஒருமுறை மட்டும் பயன்படுத்தி உருவாக்க இயலும் 3 இலக்க எண்களின் எண்ணிக்கை எத்தனை? 6 எண்களை நம்ம உருவாக்கலாம். 3 எண்களை பயன்படுத்தி 6 எண்களை நம்ம இதில் உருவாக்க முடியும். அப்போ எண்ணிக்கை 6. 6, 3, 9 ஆகிய எண்களை பயன்படுத்தி உருவாக்க இயலாத 3 இலக்க எண் எது? இந்த 3 எண்களையும் பயன்படுத்தி எந்த எண்ணை உருவாக்க இயலாதுன்னா இந்த எண் தான். ஏன்னா இங்கே 2 வந்திருக்கு. இந்த 2ன்ற எண் வந்து இதில் இல்லை. அப்போது இதை வந்து நம்ம உருவாக்க இயலாது. மேற்கண்டவற்றை எத்தனை வழிகளில் இணைத்து பயன்படுத்தலாம்? இப்போ இந்த ஒரு ஷூக்கு 3 சாக்ஸும் நம்ம பயன்படுத்தலாம். அப்போ இந்த ஒரு ஷூவை 3 வழிமுறைகளை நம்ம பயன்படுத்தலாம். அப்போ 3 வழிகள். இன்னொரு ஷூக்கும் நம்ம 3 சாக்ஸையும் பயன்படுத்தலாம். அதுவும் 3 வழிகளில் பயன்படுத்தலாம். இன்னொரு ஷூவையும் 3 வழிகளில் பயன்படுத்தலாம். அப்போ 9 வழிகளில் நம்ம இதை இணைத்து பயன்படுத்தலாம். படத்தை உற்று நோக்கி அட்டவணையை நிறைவு செய்க. இந்த படத்தை நல்லா பார்த்துட்டு இங்கே கீழே இருக்கிற அட்டவணையை நம்ம நிறைவு செய்யணும். இங்கே பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அழிப்பான். இந்த படத்துல மொத்தம் எத்தனை அழிப்பான்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 4 அழிப்பான்கள். ஒவ்வொரு அழிப்பானுக்கும் ஒரு ஒரு கோடுகளை வரைகிறோம். வரைஞ்சிட்டு மொத்தம் எத்தனை கோடுகள் இருக்கு அப்படின்ட்டு எண்ணி எழுதணும் அதனுடைய எண்ணிக்கையை. அடுத்து வண்ண பென்சில்.
வண்ண பென்சில் இங்கே பாக்ஸ் இருக்குது. வண்ண பென்சிலில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 பென்சில்கள் இருக்குது இந்த பாக்ஸில். அப்போ 1 2 3 4, 4 முடிஞ்சுன்னா 5க்கு வந்து இப்படி குறுக்க ஒரு கோடு போடுறோம். அதே மாதிரி அடுத்து 5 வரும்போது குறுக்க கோடு போடுறோம். அப்புறம் மிச்சம் 2, மொத்தம் எண்ணி 12ன்னு போடுறோம். தேர்வு அட்டை எக்ஸாம் பேட் வந்து 1 1 இருக்குது. கத்திரிக்கோல் 2, அது எண்ணிக்கையில் எழுதுகிறோம். சுண்ணக்கட்டி சாக்பீஸ் வந்து 3 இருக்குது. அப்போ 3 கோடுகள் போடுறோம். அது 3ன்னு எண்ணிக்கையில் எழுதுகிறோம். நோக்கி அட்டவணையை நிறைவு செய்க. இந்த படத்தை பார்த்துட்டு இங்கே இருக்கிற அட்டவணையை நம்ம நிறைவு செய்கிறோம். எண்ணி எழுதுக. பசுக்கள் வந்து இங்கே 2 பசுக்கள் இருக்குது. பூந்தொட்டிகள் இங்கே மொத்தம் 9 பூந்தொட்டிகள் இருக்குது. அப்போ 9ன்னு போடுறோம். அட்டவணையை நிறைவு செய்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. விலங்கு அல்லது பறவை, நேர்கோட்டு குறியீடு, எண்ணிக்கை. எத்தனை வாத்துகள் இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே எண்ணி எழுதுறோம். இந்த குளத்துல மொத்தம் வந்து 8 வாத்துகள் இருக்குது. அப்போ 8 கோடுகளை வரைஞ்சி அதை 8ன்ற எண்ணிக்கை எழுதுறோம். பூனைகள் மொத்தம் வந்து இங்கே 5 பூனைகள் இருக்குது. இந்த வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், 5 பூனைகள் இருக்குது. அப்போ 5ன்னு எழுதுறோம். அடுத்து ஆடு வந்து 6 ஆடுகள் இருக்குது. இங்கே 6 ஆடுகள் இருக்குது. அப்போ இங்கே நம்ம 6ன்னு எழுதுறோம். அந்த நேர்கோடுகளை வரைஞ்சி அந்த எண்ணிக்கையை எழுதுறோம். அதிக எண்ணிக்கையில் உள்ள விலங்கு அல்லது பறவை எது? வாத்து. குறைவான எண்ணிக்கையில் உள்ள விலங்கு அல்லது பறவை எது? குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறது பசு. 5 எண்ணிக்கையில் உள்ள விலங்கு அல்லது பறவை எது? 5 எண்ணிக்கையில் இருக்கிறது வந்து பூனை. அட்டவணையில் உள்ள தின்பண்டங்களை விரும்பும் உன் வகுப்பு மாணவர்களின் எண்ணிக்கையை நேர்கோட்டு குறியிட்டு எழுதுக. நம்ம வகுப்பறையில எத்தனை மாணவர்களுக்கு இந்த தின்பண்டங்கள் பிடிக்கும் அப்படின்னு கேட்டு இந்த எண்ணிக்கையை எழுதுறோம். இப்போ முறுக்கு வந்து 12 மாணவர்கள் பிடிக்கும்னு சொல்றாங்க. அப்போ 12 கோடுகளை நேர்கோட்டு குறியீடுகளை வரைஞ்சி 12ன்னு எழுதுறேன். இந்த கடல உருண்டை வந்து 8 மாணவர்களுக்கு பிடிக்கும். வடை மெதுவடை வந்து 10 பேருக்கு, பனைங்கிழங்கு 5 பேருக்கு, அந்த பனை நுங்கு வந்து 11 பேருக்கு. இந்த மாதிரி நம்ம வகுப்பறையில எத்தனை மாணவர்களுக்கு இந்த பொருட்கள் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதனுடைய எண்ணிக்கையை இங்கே எழுதுறோம். குறிப்பிற்கேற்ப நேர்கோட்டு குறிகள் வரைக. இங்கே கொடுத்துக்கப்பட்டிருக்க குறிப்புக்கேற்ப நம்ம நேர்கோடுகளை வரைகிறோம். 6 முட்டைகள், 6 முட்டைகள் சொல்லும்பொழுது முதல்ல 5 கோடுகள் வரையணும். எப்பவுமே 4 கோடுகள் வரைஞ்சிட்டு 5வது கோடை குறுக்க போடணும். போடும்பொழுது இது 5. இந்த எண்ணிக்கை, இந்த எண்ண குறியீடை பார்க்கும்போது இது 5ன்னு நமக்கு தெரியும். இது 5, இது ஒரு 1. அப்போ இது 6 முட்டைகள். 31 நாட்கள் கொண்ட மாதங்களின் எண்ணிக்கை. நம்ம மாதங்கள்ல ஆங்கில மாதங்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா ஜனவரி, March, May, July, August, October, December இந்த 7 மாதங்கள்லையும் 31 நாட்கள் வரும். அப்போ 31 நாட்கள் கொண்ட மாதங்கள் எண்ணிக்கை என்பது 7. இந்த 7 எண் குறியீடுகளை போடுறோம், நேர்கோட்டு குறியில போடுறோம். 10க்கும் 30க்கும் இடைப்பட்ட எண்களின் எண்ணிக்கை.
10க்கும் 30க்கும் இடைப்பட்ட எண்ணிக்கை அப்படின்னு சொல்லும்பொழுது 11ல இருந்து 29 வரைக்கும் இருக்கிற எண்கள் தான் இடைப்பட்ட எண்கள். அப்போ 11லேருந்து 29 வரைக்கும் போது 19 எண்கள் வரும். இந்த 19 நம்ம இங்கே நேர்கோட்டு குறியீட்டில் போடுறோம். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் உள்ள நாள்களின் எண்ணிக்கை. பிப்ரவரி மாதம் ஒவ்வொரு ஆண்டுமே வந்து பிப்ரவரி மாதத்தில் 28 நாள்கள் தான் வரும். இந்த லீப் ஆண்டுன்னு சொல்கிற ஆண்டு மட்டும்தான் பிப்ரவரியில் 29 நாட்கள் வரும். இந்த 2024ஆவது ஆண்டு வந்து பிப்ரவரியில் 29 நாட்கள் வருது. அப்போ இந்த 29 அப்படின்றத நம்ம நேர்கோட்டுல குறிச்சிருக்கோம். ஒரு ஆண்டில் உள்ள மாதங்களின் எண்ணிக்கை. ஒரு ஆண்டுக்கு 12 மாதங்கள். 12 மாதங்களை நேர்கோடுல குறிச்சு காட்டுறோம். படத்தை உற்று நோக்கி அட்டவணையை நிறைவு செய்க. படத்தை உற்று நோக்கி அட்டவணையை நிறைவு செய்க. ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் விரும்பும் பழங்களின் விவரங்கள். இந்த ஒரு வகுப்பில் இருக்கிற மாணவர்கள் விரும்புகிற பழங்களின் விவரங்கள் இந்த வட்ட வரைபடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே பப்பாளி 4 பேர் விரும்புகிறாங்க, கொய்யா பழம் 5 பேர் விரும்புகிறாங்க, ஆப்பிள் 12 பேர் விரும்புகிறாங்க. இப்போ இதிலிருந்து என்ன கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, எத்தனை வகையான பழங்கள் குறிக்கப்பட்டுள்ளன? 3 வகையான பழங்கள் தான் இங்கே குறிக்கப்பட்டிருக்கு. அதிகமான மாணவர்கள் விரும்பும் பழம் எது? இதில் அதிகமான மாணவர்கள் விரும்பும் பழம் வந்து ஆப்பிள். அப்போ ஆப்பிள். குறைவான மாணவர்கள் விரும்பும் பழம் எது? குறைவான மாணவர்கள் விரும்பும் பழம் பப்பாளி. அப்போ பப்பாளி. வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை, இது எல்லாத்தையும் கூட்டுறோம். கூட்டும்போது நமக்கு மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை கிடைக்கும். மொத்தத்தையும் கூட்டினா 21 மாணவர்கள். படத்தை உற்று நோக்கி அட்டவணையை நிறைவு செய்க. அடுத்து ஒரு படம் கொடுத்திருக்காங்க. ஒரு உணவகத்தில் காலை சிற்றுண்டி உண்டவர்கள். காலை சிற்றுண்டி உண்டவருடைய எண்ணிக்கையை இந்த வரைபடத்துல கொடுத்திருக்காங்க. பொங்கல், இடியாப்பம், பூரி, தோசை, இட்லி. பொங்கல் 17 பேர் சாப்பிட்ருக்காங்க, இடியாப்பம் 12 பேர், பூரி வந்து 10 பேர், தோசை 36 பேர், இட்லி வந்து 25 பேர் சாப்பிட்ருக்காங்க. இதுல இருந்து என்ன கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, எத்தனை வகையான காலை சிற்றுண்டிகள் பரிமாறப்பட்டன? எத்தனை வகையான சிற்றுண்டிகள்? 5 வகையான சிற்றுண்டிகள் பரிமாறப்பட்டன. அதிகமான பேர் உண்ட சிற்றுண்டி எது? இதுல அதிகமான பேர் உண்டது வந்து தோசை. ஏன்னா 36 பேர் அதுதான் சாப்பிட்ருக்காங்க. அப்போ தோசை. குறைவான பேர் உண்ட சிற்றுண்டி எது? குறைவான பேர் சாப்பிட்டது வந்து பூரி. 10 பேர் தான் சாப்பிட்ருக்காங்க. அப்போ பூரி. சிற்றுண்டி உண்டவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? மொத்தம் எத்தனை பேர்னு கேட்குறாங்க. அப்போ எல்லாத்தையும் நம்ம கூட்டுறோம். எல்லாத்தையும் கூட்டினா 100 பேர். இடியாப்பம் மற்றும் இட்லி உண்டவர்கள் எத்தனை பேர்? இடியாப்பமும் இட்லியும். இட்லி வந்து 25, இடியாப்பம் 12. அப்போ ரெண்டுத்தையும் கூட்டினா 37. அப்போ இடியாப்பமும் இட்லியும் உண்டவர்கள் அப்படி வந்து 37 பேர்.
வட்ட விளக்கப்படத்தை உற்று நோக்கி விடையளி. இங்கே இன்னொரு வட்ட விளக்கப்படம் கொடுத்துக்கப்பட்டிருக்கு. கீபோர்டு 75 பேர் வாசிக்கிறாங்க, வீணை வந்து 35 பேர், புல்லாங்குழல் வந்து 15 பேர், கிட்டார் 20 பேர், வயலின் 21 பேர், மத்தளம் 35 பேர். இது ஒரு வகுப்பில் இருக்கிற மாணவர்கள் வந்து அந்த இசைப்பள்ளியில் படிக்கிறாங்க, எத்தனை எத்தனை பேர் படிக்கிறாங்க அப்படின்றது. இப்போ இந்த இசைப்பள்ளியில் எத்தனை வகையான இசைக்கருவிகள் இசைக்க கற்றுக் கொடுக்கப்படுகிறது? இப்போ எத்தனை வகையான இசைக்கருவிகள் சொல்லும்போது வீணை, புல்லாங்குழல், கிட்டார், வயலின், மத்தளம், கீபோர்டு. கிட்டத்தட்ட வந்து 6 வகையான இசைக்கருவிகள். அப்போ 6. அதிக மாணவர்கள் இசைக்கும் இசைக்கருவி எது? இதில் அதிகமான மாணவர்கள் இசைக்கிறது வந்து கீபோர்டு மட்டும்தான். அப்போ கீபோர்டு வாசிப்பவர்களின் எண்ணிக்கைக்கு விட மத்தளம் வாசிப்பவர்களின் எண்ணிக்கைக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு? இந்த கீபோர்டுக்கும் மத்தளத்துக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம். கீபோர்டு வந்து 75 பேர், மத்தளம் 35 பேர். அப்போ இவங்க 2 பேருக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் வந்து 40. ஒரே எண்ணிக்கையில் மாணவர்கள் இசைக்கும் இசைக்கருவிகள் எவை? ஒரே எண்ணிக்கையில வீணையும் மத்தளம் தான். வீணை 35 பேர், மத்தளமும் 35 பேர். அப்போ மத்தளம் மற்றும் வீணை. மொத்தம் எத்தனை மாணவர்கள் இசைப்பள்ளியில் படிக்கின்றனர்? மொத்தம் மாணவர்கள் சொல்லும்பொழுது மொத்தத்தையும் கூட்டுறோம். எல்லாத்தையும் கூட்டினா நமக்கு 201. மொத்தம் மாணவர்கள் வந்து 201. செவ்வக விளக்கப்படத்தை உற்று நோக்கி விடையளி. இங்கே ஒரு செவ்வக விளக்கப்படம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பாலினுடைய அளவும் ஒவ்வொரு கிழமைகளும் ஒரு பக்கம் கிழமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு பக்கம் வந்து பாலினுடைய அளவு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கிழமையும் எவ்வளவு பால் விற்பனையாகுது இல்லை வாங்கியிருக்காங்க அப்படின்றது தான் இந்த செவ்வக விளக்கப்படம் காட்டுது. இப்போ முதல் நாள் திங்கக்கிழமை பார்த்தா 300 மில்லி லிட்டர் பால், செவ்வாய்க்கிழமை 500 மில்லி லிட்டர், புதன்கிழமை 600 மில்லி லிட்டர், வியாழக்கிழமை 800, வெள்ளிக்கிழமை 700, சனிக்கிழமை 500, ஞாயிற்றுக்கிழமை 900 மில்லி லிட்டர் பால் வாங்கியிருக்காங்க. இப்போ அதிக பால் வாங்கிய நாள், அதிகமாக வாங்கினது ஞாயிற்றுக்கிழமை, அப்போ ஞாயிறு. வெள்ளிக்கிழமை வாங்கிய பாலின் அளவு, வெள்ளிக்கிழமை எவ்வளோ பால் வாங்கியிருக்காங்க? வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா 700 மில்லி லிட்டர், அப்போ 700. குறைவாக பால் வாங்கிய நாள், இதில் குறைவாக பால் வாங்கிய நாள் வந்து திங்கக்கிழமை தான். ஏன்னா 300 மில்லி தான் வாங்கியிருக்காங்க. அப்போ குறைவாக பால் வாங்கிய நாள் வந்து திங்கள். படத்தில் பொருத்தமான செவ்வகப்பட்டையின் அணியின் பெயரை எழுதுக. இது அணி மதுரை, ஈரோடு, தேனி, சேலம், சென்னை. அவங்க பெற்ற புள்ளிகள் மதுரை அணி 70 புள்ளிகள், ஈரோடு அணி 60 புள்ளிகள், தேனி வந்து 30 புள்ளிகள், சேலம் 40 புள்ளிகள், சென்னை வந்து 50 புள்ளிகள் எடுத்திருக்காங்க. இதை நம்ம இங்கே செவ்வக விளக்கப்படத்தில் நம்ம குறிக்கிறோம். இங்கே ஒரு வரைபடமாக கொடுத்துட்டாங்க. 70 புள்ளிகள் பெற்றது மதுரை அணி, அப்போ மதுரைன்னு எழுதுறோம். ஈரோடு இங்கே வந்து 60 புள்ளிகள் வாங்கினது வந்து ஈரோடு அணி. அப்புறம் இது வந்து 40 புள்ளிகளை காட்டுது. 40 புள்ளிகள் காட்டும்பொழுது சேலம் அணி. இந்த படம் வந்து 30 புள்ளிகளை காட்டுது. 30 புள்ளிகள் வாங்கினது வந்து தேனி அணி, அப்போ தேனின்னு எழுதுறோம். இந்த செவ்வகப்பட்டை வந்து 50 புள்ளிகளை காட்டுது. அப்போ 50 புள்ளிகள் பெற்றது வந்து சென்னை அணி. அப்போ சென்னைன்னு எழுதுறோம். இப்போ செவ்வக விளக்கப்படத்தை உற்று நோக்கி விடையளி. இப்போ இங்கே ஒரு செவ்வக விளக்கப்படம் கொடுத்துட்டாங்க. இதை பார்த்துட்டு இங்கே கீழே இருக்கிற கேள்விகளுக்கு விடையளிக்கணும். இது வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு புத்தகம் வாசித்தல் அதை குறிக்குது. இந்த ஒவ்வொரு செவ்வக பட்டைகளும் ஒவ்வொன்றும் குறிக்குது. இது வந்து முதல்ல இருக்கிறது புத்தகம் வாசித்தல், சதுரங்கம் விளையாடுதல், கிரிக்கெட்டை விளையாடுதல், கேரம் விளையாடுதல், கால்பந்து விளையாட்டுகள். அப்போ இதை எத்தனை பேர் விரும்புகிறாங்க? புத்தகம் வாசித்தல 9 பேர் விரும்புகிறாங்க, சதுரங்கம் விளையாடுதல 8 பேர் விரும்புகிறாங்க, கிரிக்கெட் விளையாடுதல 7 பேர் விரும்புகிறாங்க, கேரம் விளையாடுறதும் 7 பேர் விரும்புகிறாங்க, கால்பந்து விளையாடுறதை 2 பேர் தான் விரும்புகிறாங்க. அப்போ இதை வைத்து இங்கே கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கேரம் விளையாடுபவர்களின் எண்ணிக்கை. கேரம் விளையாடுறவங்க மொத்தம் 7 பேர். புத்தகம் வாசிப்பவர்களின் எண்ணிக்கை. புத்தகம் வாசிப்பவர்கள் மொத்தம் 9 பேர். வெளியரங்க விளையாட்டுகளை விளையாடுபவர்களின் எண்ணிக்கை. வெளியரங்க விளையாட்டுகள் இதுல வந்து எது வெளியரங்க விளையாட்டு அப்படின்னா கிரிக்கெட் விளையாடுறது தான் வெளியரங்க விளையாட்டு. கிரிக்கெட்டும் கால்பந்தும். கிரிக்கெட் வந்து 7 பேர் விரும்புகிறாங்க, கால்பந்து 2 பேர் விரும்புகிறாங்க. அப்போ 7 இந்த 2 9. அப்போ வெளியரங்க விளையாட்டுகள் வந்து 9 பேர். உள்ளரங்க விளையாட்டுகளை விளையாடுபவர்கள் எண்ணிக்கை. உள்ளரங்கன்ற போது சதுரங்கமும் கேரம் போர்டும் உள்ளரங்கம். சதுரங்கம் வந்து 8 பேர் விளையாடுறாங்க, கேரம் போர்டு 7 பேர் விரும்புகிறாங்க. அப்போ இந்த 8 7 கூட்டும்போது 15 பேர். அப்போ உள்ளரங்க விளையாட்டுகளை விளையாடுபவர்களின் எண்ணிக்கை 15 பேர். நன்றி.